Hi friends, welcome to SARAVADI VLOGS. Video start பண்ணுறதுக்கு முன்னாடி அரங்கல்துருகம் எருதுவிடும் திருவிழாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்டேஜு, நம்மளுக்கு சாப்பாடு, தண்ணி எல்லாமே கொடுத்து விழாக்குழு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. இந்த வீடியோவில் வந்து காடுவெட்டி குரு, கண்ணாடி, ஓம் சக்தி, ஆழ்வார் புலி, புனிதா எக்ஸ்பிரஸ் மற்றும் பல முன்னணி காளைகளோட வீடியோ வந்து இதில் இருக்குது. வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ.
அப்பா தலைவர் மாவுளே. ஆஹா
நெல்லூர்பேட்டை சூப்பர் புல்லட் பாலாஜி ஐயாவுடைய காலை, பாலாஜி ஐயாவுடைய காலை. ஆஹா ரைசை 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 அழகு பையா, அபரிய பையா, அபரிய பையா. நெல்லூர்பேட்டை சூப்பர் ஓடி வரும் 8 85 பாய், 8 85 பாய். நம்பர் 114 நம்பர் காலை பல்லாவல்லி ராணி வருகின்ற காலை 116 பல்லவல்லி ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் ஐயோட காலை. ஆஹா ரைசை சென்ற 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 ரைசை சென்ற சென்ற சூப்பர பல்லா, அழக பல்லா, அருமைய பல்லா. பல்லவழி 0 ராணி ஓடிய நேரம் 9 22 பாய் 9.
பல்லாளவுக்கும் லெப்ட் சைடு வலியுனா, லெப்ட் சைடு வலியுனா மாட்டின் உரிமையாளர் சொல்றாரு. லெப்ட் சைடு வலியுடு. பல்லாளகுப்ப தேவர் மகன் ஆழ்வார் புலி அதிரடி நாயகன், கலக்கல் நாயகன், மிரட்டல் நாயகன். ஆஹா லெப்ட்.
ஆஹா சொல்ற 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 அழகு பையா, அபூர்வ பையா, பல்லவ தேவர் மகன் ஆழ்வார் புலி 146 பாய்.
களம் கண்ட வீதியிலெல்லாம் சிறப்பான பரிசுகளை வென்று வெற்றி நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வாழை வளையாம்பட்டு வெற்றிரா. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல வீடுகளில், பல தெருக்களில், பல மந்தைகளில் முதல் பரிசு தட்டிச் சென்ற வாழை வளையாம்பட்டு. சொல்ற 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 சூப்பர் ஐயா, வளையாம்பட்டு வெற்றிரா, அபூர்வ
இயற்கையின் வரப்பிரசாதம் பேர்ணாம்பட்டு ராஜாதி ராஜா ராஜாதி ராஜா கட்டிவிடு சார். வருகின்ற காலை 211 வேலை வேலூர் மாவட்டத்தின் வரலாற்று நாயகன் பேர்ணாம்பட்டு ராஜாதி ராஜா பேர்ணாம்பட்டு. ஆஹா ரைசை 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 அமர்வையா பேர்ணாம்பட்டு ராஜா 8 7 90.
கீழே கைப்போடு மாட்டின் உரிமையாளர் தாழ்மையான வேண்டுகோள் சேர்ந்து போடு வைய வரக்கூடிய காலை மேலதாரம் முழங்க அடிமண்ணில் ஆரவாரத்தோடு அடிமண்ணில் உற்சாகத்தோடு கோணமண்டை நோக்கி கோலோச்சி வரக்கூடிய காலை பெரிய வெள்ளப்பட்டை மன்மதன் மன்மதன் நம்பர் 111 நம்பர் காலை அடிமண்ணில் அருகில் திரும்ப மன்மதன் வேலை தாங்க முடியல சார். இன்ஜினியர் கணக்கு அளவு எடுக்கிற சீக்கிரம் வைனா, சிறப்பா விடணும், அழகா விடணும், அற்புதமா விடணும். டைம் இல்ல. குருத்தலைவர் மாத்த குருத்தலா மாத்த தங்க ராணி.
ஆஹா கண்ணாடி கண்ணாடி பல இடங்களில் பல நகரங்களில் பல தெருக்களில் பல மாவட்டங்களில் பல மாநிலங்களில் முதல் பரிசை கட்டுக்கிற வேலை பூங்குளத்தின் கொடவள்ளல் என்றழைக்கப்படும் இளையராஜா ஐயவள வேலை இல்லா லெட்டிசா மண்ணு கட்டு பெரிய கட்டு வீடு கட்டு நம்ம வீடு தேடி தருவ வேலை பூங்குளத்தின் கொடவள்ளல் இளையராஜா ஐயவள வேலை கண்ணாடி கண்ணாடி இல்ல லெட்டிசா. ஆஹா லெட்டு வரக்கூடிய காலை நம்பர் 196 நம்பர் காலை வெறிவிடும் திருவிழாவில் ரசிகரின் அரசன்
பல நாடுகளில் முதல் பரிசு தட்டி சென்ற பெருமைக்கு சொந்தக்காரர் மாராபத்து பனி அண்ணா அவர்கள் காலை Vaniyambadi super star super star அன்றும் இன்றும் என்றும் புகழ் மறையாத ஒரே தலைவர் வாணியம்பாடி.
Vaniyambadi super star super Vaniyambadi super star நேற்று மந்தையில் சென்ற 9
ஆதிகேசவன் கடைசி ஆலய
சென்ற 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 லெட்டு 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 தீனா ஆதிக்க சங்காலை சூப்பரபையா அழகபையா 10 9 10 செகண்ட்.
நம்பர் 139 நம்பர் காலை மிரண்ட பார்வையோடு பரந்த உடலோடு திரண்ட
அமர்வல்ல சூப்பர் அமர்வல்ல திருப்பதி ஏழுமல்ல அங்குதான் நின்று செல்கிறேன். 10 68 பாயிண்ட்.
சிறப்பு செய்து கொண்டு அழகு செய்து கொண்டு டோக்கன் நம்பர் 98 நம்பர் வேலை நம்பர் 98 நம்பர் வேலை
ரைசை
நம்பர் 98 நம்பர் வேலை ஆக்ஷன் கிங் ஆக்ஷன் கிங்
சொல்ற ரைசை ரைசை சொல்ற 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 சூப்பர் ஐயா அழகா ஐயா ஆக்ஷன் கிங்க ஓடி ஐயா ஓடி கையா ஓடி வரும் 188 பாயிண்ட்.
ஜான்சி ராணி ஜான்சி ராணி நம்பர் 212 நம்பர் காலை அடிமந்தையில் மேலதாரம் முழங்க ஆரவாரத்தோடு உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு குணமந்தை நோக்கி போலோச்சு வரக்கூடிய காலை சாதன உலகு ஜான்சி ராணி.
வருகிற வேலை 212 நம்பர் வேலை. ஆஹா ரைசை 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 வர்றதுமா வர்றதுமா அமர்வல்ல ரைசை ஜான்சி ராணி அமர்வா ஒரு 1 50 பாயிண்ட்.
சிறப்பான பரிசுகள் வென்ற வெற்றி வேங்கை நம்பர் 77 நம்பர் காலை இந்திய தேசிய ராணுவ வீரர் உதயகுமார் அவர்களின் காலை சாமந்தமலை சுதந்திர பறவை.
நம்பர் 77 நம்பர் வேலை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆற்றலாயில் சாமந்தமலை சுதந்திர பறவை பல இடங்களில் பல நகரங்களில் பல தெருக்களில் பல மாவட்டங்களில் முதல் பரிசை தட்டி செல்ல வேலை. அப்பா 77 வேலை சாமந்தமலை சுதந்திர பறவை இல்லா லெட்டிசா திரும்ப இருங்க வயிறு விரியா ஆசையா இருவரும் சேர்ந்தோடு. ஆஹா left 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 super ஐயா அமர்வ ஐயா சாமந்தமலை சுதந்திர பறவை ரைசை சூப்பராக ஓடிய நேரம் 10.03 பாயிண்ட்.
முத்தப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அப்பா பரலானம் ஐயவளை காலை ரைசோசா சிறப்பாக அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய காலை முத்தப்பட்டி சம்பு ரைசோசா. ஆஹா 68 நம்பர் வேலை ரைசை கட்டிடே கட்டிக்கலையா 68
8 1 1 8 சூப்பர் ஐயா முத்தம்பட்டி சந்து அழகமையா அழகமையா முத்தம்பட்டி சந்து சந்து நேரம் சரியாக 10.17 பாயிண்ட்.
காடுவட்டி குரு லெட்டிசா பல இடங்களில் பல நேரங்களில் பல தெருக்களில் வரிசைகளை கட்டுகிறவாறை கோவலம் கடவல்லை இளையராஜா ஐயராஜா
8 செகண்ட் 85.